T V K ninety five to one nought five seats, vote share thirty four point five percent. D M K seventy five to eighty five thirty percent.
ம்.
A D M K fifty five to sixty five twenty seven percentage. அதுக்கப்புறம் தான் பெரிய ஒரு இது, வெறும் நாலு சதவீத வாக்குகள் மட்டும் NTK வாங்கும், ஆனால் ஐந்து டு பத்து சீட்டு வெல்வார்கள். ஒரு கட்சி நாலு பர்சன்ட் மட்டும் வாங்கி அஞ்சு டு பத்து பர்சன்ட் ஜெயிக்க முடியுமா?
டெபாசிட்டே கிடைக்காது.
கிடைக்காது. எட்டு பர்சன்ட் வாங்கி அவரால் சீட் எடுக்க முடியல. அப்போ நாலு to four point four percent வாங்கி எப்படி பண்ண முடியும்?
ம்.
அப்போது இவர் எந்த லட்சத்தில் இவங்க இதுன்னு தமிழ்நாடு எலெக்ஷன் ஒப்பீனியன் போல்ஸ் அப்படின்னு போட்டு வந்திருக்குது. இது இது ஒரு பக்கம். இதில் இதை எடுத்துக்கிட்டு ஒரு அம்மா, அவங்க பாவம் பலருக்கும் யார் புதுசாக வராங்களோ அவங்கெல்லாம் போய் இது பண்ணிக்கிட்டு தன்னை ஏதாவது பிரபலப்படுத்த முடியுமா, ஏதாவது கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் தேற்ற முடியுமான்னு பார்க்குற அம்மா இப்போ லேட்டஸ்ட்டாக இவங்களோட இணைஞ்சிக்கிட்டு அவங்க தான் முதல்ல போட்டு பண்ணுறாங்க. அந்த ஃபாலோ போட்டானே அவனோட அவங்க அவங்க வேறு லெவலில் இருக்கிறவங்க போட்டோன்னா இது அப்படியே பற்றிக்கிச்சு இது பண்ணி அதை சில பத்திரிகைகள் இது நீங்கள் செய்தியாக போடுங்க, இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற இது கூட பண்ணலை, அப்படியே தூக்கி அப்படியே இந்த மாதிரி பரபரப்புக்கு போட்டு போயிட்டாங்க.